Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 4/10/2024 வெள்ளிக்கிழமை, சித்திரை நட்சத்திரம். மயிரிழையில் உயிர் தப்பினான் என்று நாம் ஒரு சில வித்தியாசமான செயல்களை வியப்புடன் பார்த்து சொல்லுகிறோம். ஒரு பஸ் வருகிறது, ஒருவர் சைக்கிள் ஓட்டி செல்கிறார். ஒரு வினாடி கடந்து விட்டார், இல்லை என்றால் மோதி உயிரே விட்டிருப்பார். இதை போன்ற காட்சிகளை நாம் அடிக்கடி பார்க்கிறோம். பற்றாக்குறைக்கு யூடியூப் மற்ற பல விஷயங்களில் பார்க்கிறோம், நேரடியாகவும் பார்க்கிறோம். இது போன்ற சம்பவங்கள் நடப்பதற்கு விதிதான் காரணம். விதிதான் காரணமா? ஆம் என்று சொல்லுகிறது சாஸ்திரம். அதற்கும் ஒரு விதியை சொல்லுகிறது. அதுதான் முக்கியம். மயிரிழையில் காப்பாற்றப்படுவதற்கு ஒரு சூத்திரம் ஒன்றை சொல்லுகிறது சாஸ்திரம். அது என்ன? லக்னாதிபதி 5க்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று 6க்கு உடையவனை பார்த்தால் விபத்துகளில் இருந்து தப்பிப்பான் சாஸ்திரம் சொல்லுகிறது. லக்னாதிபதி அவர் குறிப்பிட்ட அந்த நபர் 5க்குடையவன் நட்சத்திரம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லபடியாக இருந்தால்தான் ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம். புத்திரஸ்தானமும் இதுதான், புத்திஸ்தானமும் இதுதான், புகழ் பெறும் ஸ்தானமும் இதுதான். ஆக 5க்குடையவன் நட்சத்திரம் பெற்று இவனுக்கு விசேஷமான சில நன்மைகள் நடக்க வேண்டும் என்று இருக்கிறது. அது என்ன விசேஷமான சம்பவங்கள், சங்கதிகள்? 6க்கு உடையவனை பார்த்து, 6ஆம் இடம் விபத்து, இந்த விபத்துக்காரகனை பார்த்தால் நூலிழையில் மயிரிழையில் தப்பிப்பான். விபத்து நடப்பதற்கு உண்டானதும் நடக்கும், அந்த விபத்திலிருந்து மயிரிழையில் தப்பிக்கும் நிகழ்ச்சியும் நடக்கும். ஒரு சில நூல்கள் ஆறுக்கு உடையவன் என்று சொல்லாமல் ஆறாம் வீட்டை பார்த்தால் என்று சொல்வதும் உண்டு. இங்கே நான் எடுத்துக்கொண்ட ஒரு நூல்படி ஆறுக்கு உடையவன், ஆறாம் இடத்தையில் ஆறுக்கு உடையவன். இந்த இரண்டில் ஏதோ ஒன்று இருக்கலாம். நான் படித்ததை மட்டும் சொல்கிறேன். ஆக லக்னாதிபதி ஐந்துக்குடையவன் நட்சத்திரம் பெற்று ஆறுக்கு உடையவனை பார்த்தால் விபத்திலிருந்து தெய்வாதீனமாக தப்பிப்பான் என்று சொல்லுகின்றது. ஆக இந்த ஆறாம் இடம் விபத்து, ஐந்தாம் இடம் ஒரு விசேஷமான ஒரு நல்ல சம்பவம் நடக்கும். அடுத்தவர்கள் பார்த்து ஆச்சரியப்படும்படியான பலகாலம் பேசத்தக்க வகையில் அது இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படித்தான், அது இதுதான். ஆக விபத்திலிருந்து தெய்வாதீனமாக மயிரிழையில் தப்பிப்பான் இவன் என்று சொல்லுகிறது. இதற்கும் ஒரு சூத்திரம் இருக்கிறதே, அதற்கு மிக நன்றி. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கஷ்டம் தீரும். வந்து உங்களை கஷ்டப்படுத்தும் ஒரு கஷ்டம் நீங்கும். அது நீங்குவதற்காக முயற்சி எடுத்து நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு அதை நீக்குவீர்கள். ஆனால் நீக்குவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மதிப்பு, மறுபாதி வீண் விரயம் நடக்கும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அனாவசியமான செலவுகள், மறுபாதி ஆனந்தப்படும் பண வரவுகள்.
கடகராசி அன்பர்களே, நினைத்ததை முடிக்கும் நாள். நினைத்ததை முடிப்பதற்காக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களது திறமை, நேர்மை இரண்டும் இணைந்து உங்களுக்கு தேவைப்பட்ட பணத்தை பெற்றுத்தரும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, எத்துணை கஷ்டம் வந்தாலும் எத்துணை தடைகள் வந்தாலும் கொண்ட லட்சியத்திலிருந்து கொஞ்சம் கூட நழுவாத நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களது பேச்சாகட்டும் செயலாகட்டும் தொலைநோக்கு பார்வையோடு இருக்கிறது. நாளைய தினத்துக்காக இன்றைய தினம் சிறப்பாக நீங்கள் செயல்படுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, மதிப்பு உண்டு. அதற்கு விலையாக கடும் உழைப்பு உங்களால் கொடுக்கப்படும். உழைப்பு கடுமையாக இருக்கிறது, அதனால் பெறும் யோகம் அதைவிட அதிகமாக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, திறமை மற்றும் பொறுமை இந்த இரண்டையும் இன்று நீங்கள் காட்டி எடுத்த வேலையை சிறப்பாக செய்து அதனால் அடைய வேண்டிய பலனையும் அடைகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, ஒரு உயர்ந்த விஷயத்தில் தலையிட்டீர்கள். அது சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில விஷயங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும்.
அறிந்து செயல்பட நீங்கள் முடிவெடுத்து அந்த விஷயத்தில் முழு மூச்சாக இறங்கும் நாள் இந்த நாள். கற்றுக்கொள்ள தயாராகி விட்டீர்கள். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் தொடங்கும் ஒரு புது தொடக்கம், ஒரு புது உறவு இன்றைய தினம் நல்ல பலனை கொடுக்கும். தைரியமாக களத்தில் இறங்கலாம். மீனராசி அன்பர்களே, உங்களது சிறப்பான செயல்பாடுகளால் ஒரு விருதினை நீங்கள் பெறும் நாளாக இன்று காட்டுகிறது. இந்த நாள் விருது பெறும் நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.